இன்னும் ஒன்று செய்தாங்க, 5வது மாதத்துல இருந்து பையன் சன்னியாசி ஆயிடணும்ன்றது ஒண்ணு வச்சிருந்தாங்க. அடையாளம் என்ன? தாடி விட்டுக்கணும். அது ஒரு நினைவுக்கு. சன்னியாசம்னா இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லாத ஒரு உள்ள அர்த்தமாக, அதாவது உடல் உறவு கூடாது என்றதான். அந்த மாதிரி அப்ப எப்ப எடுக்கிறான் தெரியுங்களா? தாடிய குழந்தை பிறந்ததுன்னு கேள்விப்பட்ட பிறகு தாடி எடுக்கணும். இதெல்லாம் வெறும் சடங்கு இல்லை, அர்த்தமுள்ள சடங்கு தான். ஆனா இந்த காலத்துக்கு அது ஒத்துக்கொள்ளலை. உத்தியோகத்துக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் மாற்று வழி கண்டுபிடிக்கணும், அல்லது அறிவின் வழியே அதை ஒழுங்குபடுத்திக்கலாம். அதனால எந்த எந்த உறுப்பு மேல அந்த வளர்ச்சி காலத்துல அந்த இயக்கம் உண்டாகுதோ அங்க உருவாகிக்கொண்டே வர்ற போது அங்கேயே வந்து சிதைந்து போகுது, அணு அடுக்கு சிதைந்து போகுது. அதை ஒன்றும் பண்ண முடியாது.